திருப்பூர் புத்தக கண்காட்சி இரண்டாவது நாளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பேச்சாளர் கரு பழனியப்பன் காந்தி குறித்து பேசினார். அதில் காந்தி இறந்த பிறகு காந்தி நாடு என அறிவிக்க வேண்டும் என ஈ வே ராமசாமி பெரியார் கூறியதாக பேசினார்.
காந்தி இப்படி சொன்ன பெரியார் பின்னாளில் சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி ஆர்எஸ்எஸ் ஆல் கொலை செய்யப்பட்ட பொழுது முதல் நாள் முதல் குரல் இந்த நாட்டில் இந்தியாவுக்கு பேர் காந்தி நாடுன்னு வைக்கணும்னு சொன்னாலும் பெரியார் தான்.
புத்தக கண்காட்சியில் அரசியல் பேசலாமா என எதிர்ப்பு தெரிவித்து ஆர் எஸ் எஸ் மாவட்ட தலைவர் மோகனசுந்தரம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் வாக்குவாதம் செய்தார். மோகனசுந்தரத்தை அங்கிருந்த ஒருவர் தாக்கினார். இதை கண்டித்து இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டீஸ்வரா சுப்பிரமணியம், பாஜ மாவட்ட தலைவர் செந்தில்வேல் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்காட்சி வளாகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஆர் எஸ் எஸ் காரர்களை கண்டித்து இஸ்லாமியர்கள் திரண்டனர். காங்கேயம் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். புத்தக கண்காட்சியில் இருந்து ஆர் எஸ் எஸ் காரர்கள் வெளியேற வேண்டும் என கோஷம் எழுப்பினர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்தனர். பாஜ மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து மோகனசுந்தரம் மீது தாக்குதல் நடத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் அளிக்கப்பட்டது. மூன்று மணி நேர ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அனைவரும் கலைந்து சென்றனர். புத்தக கண்காட்சியில் அரசியல் பேசியதால் கண்காட்சி வளாகம் களேபரமானது.